Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம அஞ்சலியையும் ராகவையும் பார்த்த உடனே முரளி தெரிச்சுக்கிட்டு ஓடிட்டார் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முரளி நேராக போயிட்டு அஞ்சலி கிட்ட உனக்கு அவசரம் தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணி அஞ்சலியை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு புடவை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே டைமில் நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபியோட ஃபேமிலியை பார்த்து அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அபி புடவை எடுக்கிறாங்க. ஸோ பின்னாடியே இருந்துக்கிட்டு கண்ணாடியில் இந்த புடவை நல்லா இல்லை, இந்த புடவை நல்லா இல்லை, இந்த புடவை தான் நல்லா இருக்குது அப்படின்னு பாவனாலேயே அப்படியே நம்ம ராகவ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம ராகவ் ஓகேன்னு சொன்ன புடவையை தான் நம்ம அபியும் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ சுந்தரிக்கு ஃபோன் பண்ணி முரளி இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு வர வச்சிருங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லை உடனே வாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அஞ்சலி ராகவை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. எப்படியோ இந்த நேரத்தில் நம்ம முரளி தப்பிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, வீட்டில் உக்காந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம பாட்டி, அஞ்சலி, ராகவ் மூணு பேரும் அபியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. அந்த நேரம் பார்த்து முரளியும் அங்கே தான் இருக்கிறாரு. முரளி ஆரம்பத்திலேயே பார்த்துட்றாரு. அங்கேருந்து மீண்டும் தெரிச்சுக்கிட்டு ஓடுறாரு வெளியில். ஸோ ஃபோன் வந்த மாதிரி ஃபோனை எடுத்துக்கிட்டே அப்படியே ஓடிடுறாரு. ஸோ இப்போ எதுக்காக அவங்க வந்திருக்காங்க, கல்யாணத்துக்கு தான் போக முடியல இல்லை, ஸோ நம்ம அஞ்சலிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அபிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு. நம்ம அபிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ் தான் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ கல்யாணத்துக்கு எங்களால் வர முடியல, ஸோ இதை நீ ஏற்றுக்கணும் அபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலியே நம்ம அபி கழுத்தில் போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை இங்கே தான் வெளியில் இருக்கிறாரு, பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்காக அபியை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாட்டி உடம்பு சரியில்லாத மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. அதாவது முரளி அழைச்சிக்கிட்டு வந்தாங்களே இல்லையா ஒரு பாட்டி, அந்த பாட்டி பயங்கரமாக ட்ராமா பண்ணி வெளியில் போக விடாத மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. ஸோ இன்னைய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.